ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறேன்னா, நேத்தைக்கு கவலையில் பட்டி கிடைக்கலன்னு வீடியோ போட்டேன். இன்னைக்கு நேத்தைக்கு நைட்டு என்னோட ஃப்ரெண்டு எனக்கு யதார்த்தமாக கால் பண்ணான். அப்போ நான் சொன்னேன் அவள்கிட்ட, எனக்கு வீட்டில் கிடந்த பட்டி இப்படி காணாமல் போயிட்டு எனக்கு ஒரு பட்டி வேணும் அப்படின்னு. உடனே அவ சொன்னா, எடி என்னோட ஹஸ்பண்டு பட்டி தான் டாகு கடை தான் போட்டிருக்காரு, உனக்கு என்ன டாகு வேணாலும் வந்து வாங்கணும். நானும் என்னோட அப்பாவும் சந்தோஷமாக உடனே காலையில்
ம் நான் போடு போடு.
ஹாய் சொல்லு.
ஸ்கூட்டி எடுத்துட்டு அவளுக்கு வீட்டுக்கு போனோம்.
ஹாய், நாங்கள் பட்டியை வாங்க வந்துட்டுருக்கோம். எங்கள் பட்டியை பார்த்துடுங்க.
போயிட்டு பட்டியை பார்த்த புன்னகையில என் அப்பாவும் நானும் ஹாய்ன்னு காட்டுங்க அப்பான்னு சொன்னேன்.
எங்கள் பட்டியை பார்த்து ஒரு இது பண்ணுங்க. வைக்கட்டுமா?
என் அப்பா ஹாய் காட்டுச்சு.
சரி,
அப்புறம் பட்டியை பார்க்கல, நாங்கள் நிறைய பட்டியை பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகிரும், எதை எடுக்கணும் எடுக்காண்டனா.
ஏய் வா.
அதனால் நமக்கு தேவையான பட்டியை கேட்டாங்க. நான் லேபுன்னு பேர் சொன்னேன். பட்டியை காட்டுனாங்க. பட்டியை பார்த்ததும் எங்களை பிடிச்சாச்சு. அப்புறம் அந்த ஆள் சொல்லிச்சு, பட்டியோட அப்பாவை பாருங்க, இந்த ஹைட்டில் பட்டி வளரும் அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ பிள்ளை அவரை கூப்பிட முடியுமா?
நானும் என்னோட அப்பாவும் பட்டியோட அப்பாவை பார்க்க போனால் அவுத்து விட்டாரு, பெரிய காண்டாமிருகம் மாதிரி ஓடி வருது.
ஆ வரேன்.
நானும் என் அப்பாவை செல்லை கொண்டு ஓடுறா ஓட்டம். செல்லு கிடந்து அங்கேயும் இங்கேயும் கிடந்து ஆடுது மக்களே. அப்போ பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு மட்டம் சரி நமக்கு பட்டி கிடச்ச சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கம்போ பட்டிக்கு ஓனர்கார ஆள் சொல்லிச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் பட்டி அவுத்துட்டு வாரேன்
என்ன செய்ய போகிற? வேண்டாம்.
ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி
அப்படின்னு அவர் அந்த கேட்டுக்குள்ளே போயிருக்காரு. அவர் போனவரை இன்னும் காணலை.
ஏழரைன்னு தான் நேற்று சொன்னார் அவர்.
கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஆ.
அவுத்து சும்மா கூட்டிகிட்டு வர முடியாதுல்ல, சங்கிலி போட்டு தானே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பட்டியை கொண்டு வெளியில் வந்தார்.
ஓ.
எங்களுக்கு பட்டியை பார்த்ததும் பயம், நம்ம அங்கே இங்கே போக வேண்டாம், நம்ம வாங்கிய பட்டியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நடுவில் நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிய பட்டி. இன்னைக்கு எங்கள் ஊரில் எல்லாம் நாயை பட்டின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இனி செல்லம் பொண்ணுன்னு கொஞ்ச நாள் கொஞ்சம் வேண்டியதான் சரியா. அப்படி பட்டியை பார்த்து சரின்னா எங்களுக்கு அங்கே இங்கே ஒன்றை நாங்கள் பார்க்காண்டா, இதே போதணும். ஒரு விரலை கொடுத்து நறு நறுன்னு கடிக்கிறதுக்கு வந்தான். ஒரு முட்டம் பட்டியை சந்தோஷமாக வாங்கிட்டு கிளம்பலான்னு வந்த உடனே ஃபாதரை காட்டி தரேன்னு திருப்பி கூட்டிகிட்டு போனாங்க அந்த ஆள், பட்டியோட ஃபாதரை.
ஏய், உள்ள வா. போல உள்ள.
அவர் சொன்னார் உள்ளே போய் உட்காருடானோ, அது மாதிரி அவன் உள்ளே போய் உட்காந்துட்டான்.
Sit. Sit down. Sit.
சரி இனி சந்தோஷம் சந்தோஷமாக பட்டியை வாங்கிட்டு நான் என்னோட அப்பா ஒரு கூடை வாங்கிட்டு பட்டியை உள்ளே போட்டு பைக்கில் வச்சு சந்தோஷமாட்டு நாங்கள் கொண்டு வந்தோம். என் அப்பா சொல்லுது, பைக்கு ஓட்டும் மொபைல் எடுக்காத, இது நமக்கு சரியில்லை. நான் ஆனாலும் எனக்கு சந்தோஷமான பட்டி கிடச்சது, கண்ட்ரோல் பண்ண முடியாத சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு காலையில் நடந்தது. அப்புறம் ஒரு மட்டம் ரொம்ப கனம், அந்த கூண்டு வந்து கனம், மடியில் வச்சு எப்படி இல்லாமல் தட்டி முட்டி அள்ள முடியாத சொல்ல முடியாத சந்தோஷம் எனக்கு பட்டி கிடச்சி. தட்டி முட்டி என்னோட வீட்டு பக்கம் வந்தாச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா என்ன சின்ன பிள்ளையிலேயே பட்டி நல்லா பிடிக்கும். என் அப்பா என் பையனுக்கு சப்ஸ்கிரைப் மக்களே, ஒரு வார்த்தைகள் தப்பாக இருக்கும், மன்னிச்சிடுங்க. ஏதோ என் மா என் பிள்ளைக்கு அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படி சப் என்னத்தையோ ஒன்று செல்லும். அது அதிர்ச்சியாட்ட அவன் பாக்கியது எதோ இங்கிலீஷில் சொல்லுவேன்னா தற்காலத்தை என்ன மறந்து போச்சு. ஏம்மா இவ எங்கே போனவா இப்படி பட்டியோட வந்திருக்கான்னு எங்கள் அம்மா அதிர்ச்சியில் பார்த்துட்டு நிற்கிது, இது எங்கே போய் வாங்கினேன்னு. நான் அப்புறம் என் பிள்ளை தூங்கி கிடந்தான். நான் உள்ள போய், மோனே நம்ம வீட்டில் யார் வந்திருக்கியா பாரு அப்படின்னு அவன் தூங்கி கிடந்தவன்கிட்ட எழுப்புனேன். அவன் எழும்பல்ல, இவன் நம்மளை காலையில் ஸ்கூலுக்குன்னு பட்டி வாங்கிறீங்க மக்களைன்னு சொன்னான். அடித்து பிரண்டி எழும்பி வந்தான். வந்து எங்கள் அம்மா பட்டி எங்கள் அம்மா பட்டின்னு வந்ததும் என் எனக்கு மகன் என்ன செய்தான், ஓடி வந்து சந்தோஷத்தில் இறங்குனதமா முழுசா பிள்ளைய காட்ட முடியல, பிள்ளை ஜட்டி போடலை காலையில். அப்புறம் சந்தோஷமாக தூக்கி என் பிள்ளை கொஞ்சினான். தீந்து இன்னைக்கு இவனை பாட தீந்துன்னு தான் நினச்சேன். இனி ஒரே நாய்க்கெல்லாம் புதுக்கெல்லாம் தான். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய் பாய்.